இப்போ வந்து சிவன் போட்டோ வந்து கிஃப்டா வருதுன்னு வைங்களேன், அது எப்படி?
அதை நீங்கள் வச்சு கும்பிடலாமே, கும்பிடலாம். அதாவது சிவனை கும்பிடக்கூடாதுன்னு யாருமே சொல்ல கிடையாது. உங்ககிட்ட சிவன் வராருன்னா என்னை கும்பிடுப்பான்னு அவரே உங்களுக்கு அனுமதிச்சு வராருன்னு அர்த்தம்.
அது எப்படி வந்து அவர் நம்மள கிட்ட வந்து அணுகிறாருன்றதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது?
அதாவது சிவனுக்கு உலகநாயகன் பட்டம் இருக்கு. ஆதி அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு மட்டும்தான் உலகநாயகன்ற பட்டமும் அவங்க மட்டும்தான்.
உலக நாயகன்.
உலகநாயகன் உலகநாயகி அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் அந்த பட்டமும். என்கிட்ட என்ன நாடி வரீங்க அப்படின்னா என்னுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் நான் சொல்லுவேன். உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி போகுது அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்கள் நம்பலைன்றீங்களா? உங்களுக்கான விஷயத்த உங்கள் குலதெய்வத்துக்கு முதல்ல போங்க. அங்கே போனீங்கனாலே அங்கேருந்து ஒரு எலுமிச்சை பழத்தை வாங்கி வந்து நீங்கள் வீட்டில் வச்சிங்கனாலே உங்களுக்கு தெரிய வரும். குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வருதா வரலையாங்கிறத அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
எப்படி? இப்போ வந்து சிவன் போட்டோ வந்து கிஃப்டா வருதுன்னு வைங்களேன், அது எப்படி
அதை நீங்கள் வச்சு கும்பிடலாமே, கும்பிடலாம்.
கும்பிடலாம்?
அதாவது சிவனை கும்பிடக்கூடாதுன்னு யாருமே சொல்ல கிடையாது. உங்ககிட்ட சிவன் வராருன்னா என்னை கும்பிடுப்பான்னு அவரே உங்களுக்கு அனுமதிச்சு வராருன்னு அர்த்தம்.
அது எப்படி வந்து அவர் நம்மள கிட்ட வந்து அணுகிறாருன்றதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது?
அவரே உங்களுக்கு சில விஷயங்கள் பண்ணுவார்.
எப்படி?
அது யாரோ ஒருத்தர் மூலியமாக நீங்கள் போயிருப்பீங்க, உங்கள் ஃப்ரெண்டு கூட போயிட்டுருப்பீங்க. ஃப்ரெண்டு சொல்லுவாங்க, நான் கோயிலுக்கு போகலான்னு இருக்கேன். எந்த கோயிலுக்கு போகிற? சிவன் கோயிலுக்கு போகிறேன், நீ வா கூட அப்படின்னு ஈத்துட்டு போகிறவங்களும் இருக்காங்க. அதுதான் அவங்கள வந்து சிவன் கூப்பிட்றாருன்னு அர்த்தம். இது வந்து அசிரியர் வாக்குன்னு சொல்லுவாங்க.
ஸோ இதை தாண்டி ருத்ராட்சம் வந்து போட்டால் வந்து மாமிசம் சாப்பிடக்கூடாது.
ஆமாம்,
பெண்களுக்கு எப்படி தீட்டு நாட்கள் என்ன பண்ணணும்?
அது வந்து கழுத்தில் அவங்க போட்டிருக்கிறவங்களுக்கு கவலை இல்லை, சரிங்களா? அவங்க வந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது தான் அது பிரச்சனை.
எப்படி
அதாவது குழந்தை பிறந்த இடம் 48 நாள் தீட்டு போகக்கூடாது, கன்னி தீட்டு போகக்கூடாது.
கன்னி தீட்டு?
அவங்க இவங்களும் தலைக்கு ஊற்றிக்கிறது பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்க வேறு இடத்துக்கு போயிட்டு வேறு வீட்டில் கை நினைக்கக்கூடாது,
ஓ, அதாவது பெண்கள் ருத்ராட்சம் போட்டால் வந்து மாமிசம் குறிப்பாக சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி அவங்களுக்கு தலைக்கு ஊத்துறது விஷயம் கிடையாது.
விஷயம் கிடையாது.
ஆனா அவங்க இன்னொரு கன்னி தீட்டு, அதாவது வயசுக்கு வர பொண்ணுங்களோட அந்த இதுக்கு டக்குன்னு போகக்கூடாது.
போகக்கூடாது,
குழந்தை பெற்ற அந்த 48 நாள் தீட்டு வரைக்கும் அது போகக்கூடாது.
போகக்கூடாது, இதுதான் ரூல்ஸ்.
ஸோ இதுதான் ரூல்ஸ். ரொம்ப அருமையா சொன்னீங்க. ஆக்சுவலாக சிவன் பத்தியும் அந்த ருத்ராட்சத்தை பத்தியும் வந்து ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். சூப்பரா இருந்தது. ஓகே, இப்போ அடுத்ததா பாத்தீங்கன்னா எப்பேற்பட்ட பில்லி சூனியம் ஏவல்,
எப்படியாப்பட்டதாக இருந்தாலும் சரி, பில்லி சூனியம், ஏவல், ரத்த காட்டேரி, அது எல்லாமே எதுவாக இருந்தாலுமே melmalayanur angalamman போய் வழிபட்டீங்கன்னாலே உங்களுக்கான அதுலேருந்து எல்லா விடுதலையும் கிடைக்கும்.
அதுதாங்க நம்ம இப்போ பார்க்க போறோம். அதாவது நிறைய பேர் சொல்லி நானும் கேட்டுட்டு தான் இருக்கேன். எப்பேற்பட்ட சூனியம், பில்லி, ஏவல், காட்டேரி, நீங்க சொன்ன மாதிரி எப்பேற்பட்ட தீய சக்தியா இருந்தாலும் melmalayanur கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே எல்லாமே கழிஞ்சிரும், பிரச்சனையே இருக்காது. நாங்கள் ஆக்சுவலா melmalayanur சிறப்பு என்ன, அங்க இருக்கிற சாமியை பத்தி சொல்ல முடியும்?
அந்த அம்மன் வந்து மயான கொள்ளை போகிறவங்க. அவங்க மாதம் மாதம் அமாவாசைக்கு வந்து மயான கொலை போடுவாங்க. இது இவங்க நடத்துகிற திருவிழா. ஆனால் அவங்க வந்து அன்றாடம் எல்லா கோயிலுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம், அன்றாடம் மயான கொலைக்கு அவங்க போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. அந்த ஊருக்கு எல்லையை அவங்க காப்பாற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. எந்த ஊரில் இருந்தாலும் அங்காளம்மன் வந்து அந்த ஊரை காப்பாற்றிக்கிட்டு தான் இருக்காங்க.
எதனால அவங்க பேர் அங்காளம்மன் அங்க வந்தது?
அவங்க வந்து விஸ்வரூப காளி, மகா காளி. அதாவது சிவனுக்கு உலகநாயகன் பட்டம் இருக்கு, அம்மாவுக்கு மட்டும்தான் உலகநாயகின்ற பட்டம் இருக்கு, வேற யாருக்கும் கிடையாது.
ஆமா,
ஆதி அங்காள பரமேஸ்வரி அம்மாவுக்கு மட்டும்தான் உலகநாயகின்ற பட்டமும் அவங்க மட்டும்தான் இருக்கு.
உலகநாயகி.
உலகநாயகன் உலகநாயகி அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் அந்த பட்டமே.
சோ அந்த கோயில்ல வந்து என்ன சிறப்பு?
பேய் பிடிச்சவங்க எப்படியாப்பட்டது, அதாவது பில்லி சூனியம், அது எக்ஸட்ரா எக்ஸட்ரா அமானுஷ விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, எல்லா தீய விஷயங்களுக்குமே அங்கே போனீங்கன்னா சொல்யூஷன் கிடச்சிரும்.
எல்லா தீய விஷயங்கள். இப்போ ஒரு டவுட், இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரி ஆன்மீகவாதியோ இல்லை ஒரு சில பேர் பேய் ஓட்டுறவங்க கிட்டயோ போய் இது பண்ணி அவங்க அங்கே கூட்டிட்டு போவாங்க. பட் இதெல்லாம் இல்லாம இப்போ என் வீட்டில் நிம்மதி இல்லை, என் வீட்டில் ஏதோ தீய சக்தி இருக்கிற மாதிரி இருக்கு, ஏதோ ஒரு பர்டிகுலர் விஷயம் தப்பா நடக்குதுன்னா அவங்க melmalayanur கோயிலுக்கு தனியா போனாங்கன்னா
அந்த கோயிலுக்கு போகலாம். அந்த அம்மா கிட்ட மடியில் வச்சு ஒரு லெமன் வாங்கிட்டு வந்து
அதுதான் கேட்குறேன். ஏன்னா இப்போ உங்களை மாதிரி நான் ஆன்மீகவாதினா அது வேற, நீங்க சொல்லி கொடுப்பீங்க.
வைக்கலாம். அதை வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை அவங்க வந்து எப்படி பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இதுலேருந்து உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க, இந்த வீட்டில் இதெல்லாம் இருக்குது, இந்த மாதிரி சில ஆட்களை நீ கூட்டி வந்து அதுக்கான ஆளுங்களை மட்டும்தான் அவங்க வர வைப்பாங்க, எல்லாரையும் வர வைக்க மாட்டாங்க. இப்போ எங்களை மாதிரி ஒரு ஆன்மீகவாதி கூட முதல்ல சொல்லுவோம். இப்போ நான் எல்லாருக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவேன், இல்லை எனக்கு டவுட்டாக இருக்குன்னா ஒன்றும் கிடையாது, நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு போனீங்கனாலே உங்களுக்கான விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வந்துடும். அதாவது பாதையே இல்லைன்னு இருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு பாதை கிடச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
அந்த வழியே போவேன்.
போகலைங்களா? அதை தான் நான் செய்வேன். குலதெய்வம் தெரியலனாலும் குலதெய்வத்தை தெரிய வைக்கிறது எனக்கு அது பண்ணிக்கிட்டு இருக்கேன். பில்லி சூனியம் இருக்குங்கிறதையும் உங்களுக்கு தெரியப்படுத்தணுன்னா எனக்கு வேறு வழி இல்லை. நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, அவங்க சொன்னால் கனவுல வந்து சொன்னால் நம்புவீங்கல்ல.
ம்
அதுதான் நாங்கள் வந்து ஆன்மீகவாதிகள் எல்லாரும் பண்ணுறது. ஒரு சிலர் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இருக்கிறத இல்லைன்னுவாங்க, இல்லாத இருக்குன்னுவாங்க. அது வந்து நம்ம அது அவங்கவுங்க தனிப்பட்ட விஷயம், அதை நம்ம பண்ணுறது கிடையாது. என்கிட்ட என்ன நாடி வரீங்க அப்படின்னா என்னுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் நான் சொல்லுவேன். உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி போகுது அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம்
நீங்கள் நம்பலைன்றீங்களா? உங்களுக்கான விஷயத்த உங்கள் குலதெய்வத்துக்கு முதல்ல போங்க. அங்கே போனீங்கனாலே அங்கேருந்து ஒரு எலுமிச்சை பழத்தை வாங்கி வந்து நீங்கள் வீட்டில் வச்சிங்கனாலே உங்களுக்கு தெரிய வரும்.
ம்
குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வருதா வரலையாங்கிறத அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
எப்படி?
அந்த லெமனே உங்களுக்கு காட்டி கொடுக்கும்.
ஒரு உதாரணத்துக்கு ஏதாவது சொல்ல முடியுமா?
அந்த லெமன் பார்த்தீங்கன்னா காஞ்சி போச்சுன்னா தெய்வம் உள்ளே இருக்குது, தீய சக்தி எதுவும் இல்லை.
ஓ.
அது எத்தனை நாள் இருந்தாலும் அந்த காஞ்சது காஞ்சது மாதிரியே தான் இருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு வாரத்துக்குள்ளே அது அழுவி வீணாக போயிடும்.
ம்
பூர்ண போத்த மாதிரி ஒரு மாதிரி அழுவி போயிடும். அப்போ குலதெய்வம் வீட்டுக்கு வரல, ஏன் என்ன காரணம்? அப்போ அதுக்கான எந்த தெய்வத்தை நோக்கி போகணும்?
எந்த தெய்வமாக இருந்தாலும் இந்த அம்மனை போய் வழிபட்டீங்கன்னா அதுக்கான விடை உங்களுக்கு அங்கே கிடச்சிரும்.
ம்.
ஏதாவது புரியாத புதிர் விடையே கிடைக்கலன்றவங்களுக்கு கூட இந்த ஆலயத்துக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். melmalayanur angalamman கோயிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக அது கிடைக்கும்.
இப்போ மயான கொள்ளைக்கெல்லாம் அவங்க போவாங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்,
அது எப்படி, அதை பத்தி சொல்ல முடியுமா?
அதாவது அந்த கோயிலுக்கு வரவங்களுக்கு எல்லாருக்குமே பக்தர்களுக்கு அன்றாட அவங்க சில விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது நான் கண்கூட நான் பார்த்தது.
என்னது?
அவங்க அந்த கோயிலுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அவங்க ஒரு காப்பு மாதிரி போட்டுவிட்டு இருக்கிறது எல்லாமே அவங்க வெளில அங்கே போயிட்டு வரும்போது அந்த இருக்கிற பிஐ பிடிச்சவங்க பில்லி சூனியா இந்த அமானுஷ்ய சக்தி எல்லாத்தையுமே அவங்க அதை விரட்டுவாங்க, மாற்றிடுவாங்க.
மிரட்டிடுவாங்க. இப்போ
முதல்ல அதை ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ அந்த கோயிலை ஓட்டுறது.
நான் உங்ககிட்ட இப்போ முன்னாடி ஒரு தடவை கேட்டேன் இல்லையா? இப்போ எந்த ஒரு ஆள் இப்போ ஆன்மீகவாதியோட போல பேய் ஓட்டுறவங்களோட இல்ல, என் குடும்பத்துல ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில் ஒரு கணவன் மனைவி அந்த கோயிலுக்கு போறாங்கன்னா எப்படி வழிபாடு பண்ணா சிறப்பு?
அதாவது அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா 4 கோபுர வாசப்படி இருக்குது. 4 கோபுர வாசப்படியில் நீங்கள் முதல்ல ஒரு கோபுர வாசப்படி வழியாக உள்ளே போகிறீங்கன்னா திருப்பி அந்த கோபுர வாசப்படி வழியாக வரக்கூடாது.
போன வழியில வரக்கூடாது.
அப்போ அடுத்த வழியில் தான் நீங்கள் போகணும். அப்போ உங்ககிட்ட வந்தது அது உள்ளே வராது.
ம்.
அதனால தான் நான் என்ன நாடி வரவங்கள அந்த கோவிலில் வந்து ஒரு நாள் இரவு தங்குங்க, அங்கே ரூம் எடுத்துலாம் தங்காதீங்க, அந்த ஆலயத்துக்குள்ளே தங்குங்க, அங்கே உங்களுக்கு விடை கிடச்சிரும்.
இப்போ அந்த கோயிலுக்கு வந்து எந்தெந்த நாட்கள்ல போனா ரொம்ப சிறப்பு?
அதாவது செவ்வாய், புதன், வெள்ளி, ஞாயிறு இந்த 4 நாளில் போகலாம், ரொம்ப நல்லது.
போனா ரொம்ப நல்லது.
அது அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு போனால் இன்னும் நல்லது.
ம்.
அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து மேக்ஸிமம் அந்த கோயிலில் தங்க முடியாது. ஏன்னா எள்ளு போட்டிங்கன்னா கூட கீழே விழாது, அங்கே இருக்கிற பக்தர்கள் தலையில தான் விழும்.
ம்.
அவ்வளோ கூட்டம் அங்கே வந்து நிற்கும். melmalayanur இல் வந்து அவ்வளோ கூட்டம் அங்கே வந்து நிற்கும். இது நான் வந்து பெருமையாக சொல்லி கூட சேர்க்கறதுக்கு இல்லை, அந்த melmalayanur தெரிஞ்ச அத்தனை பேருக்குமே தெரியும். அங்காளம்மனை பற்றி தெரிஞ்ச அத்தனை பேருக்குமே எள்ளு போட்டால் கீழே விழாதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
நான் அதை புதுசாக சொல்லணுங்கிறது அவசியம். அப்போது அந்த எள்ளு போட்டால் கூட கீழே விழாதுங்க. நீங்கள் அமாவாசை பௌர்ணமியில் போய் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நைட்டு தங்க முடியுமா?
தங்க முடியாது.
அதனால தான் மற்ற நாட்களில் நீங்கள் போங்க. விசேஷங்கிறது செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு 3 நாள் ரொம்ப விசேஷம். புதன்கிழமை அதை விட விசேஷம்தான். 4 நாள் ரொம்ப விசேஷமான நாள். அந்த அம்மாவுக்கு உகந்த நாளும் கூட.
வேற என்ன அங்காள பரமேஸ்வரிக்கு வேற என்ன மாதிரியான வழிபாடு பண்ணா அந்த குடும்பத்துக்கு வந்து சுபிக்ஷமா இருக்கும், மறுபடியும் தீய சக்தி வராம இருக்கணும்னா ஏதாவது ஒரு
காமாட்சி அம்மன் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி, சுத்தமான நல்லெண்ணெய்
இந்த நாட்டு சக்கை என்னன்னுலாம் சொல்றாங்களே, அந்த மாதிரி யூஸ் பண்ணலாமா?
அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்.
ம்.
அதுதான் சுத்தமான நல்லெண்ணெய்னு சொல்லுவாங்க.
காமாட்சி அம்மன் விளக்குல ஊத்தி.
காமாட்சி அம்மன் விளக்கில் ஊற்றி அந்த விளக்கில் வந்து உங்களுக்கு அந்த அம்மனோட தாரக மந்திரம் தெரிந்தால் சொல்லலாம்.
ம்.
இல்லை எனக்கு தெரியலை அப்படின்னா ஓம் அங்காள பரமேஸ்வரியே நமக அப்படின்ற அந்த மந்திரத்தை மட்டும் உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லணும்னு தோணுதோ அத்தனை தடவை சொல்லி அம்மா வழிபட்டீங்கன்னா அதுக்கான பலன் அவங்க கொடுப்பாங்க.
ம். ஸோ தெரியாதவங்களுக்கு வந்து என்ன மாதிரி மந்திரம் சொல்லலாம்?
அதுதான் அங்காள பரமேஸ்வரி நமக.
ஓம் அங்காள பரமேஸ்வரியே நமக.
இது சொன்னா போதும்.
இது சொன்னால் போதும்.
அடுத்ததா பார்த்தீங்கன்னா நாகாத்தம்மன். நாகாத்தம்மனை வந்து நிறைய பேர் வந்து கும்பிடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு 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 பிளேஸ்க்குள்ள போறீங்கன்னா, ஒரு இடத்துக்குள்ள ஒரு 2-3 தெருவு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நாகாத்தம்மன் ஆலயம் இல்லாம இருக்கவே இருக்காது.
எல்லா அம்மனுக்குமே நாகாத்தம்மன் துணையாக இருப்பாங்க.